எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களோடு இருந்து தம்முடைய வார்த்தையின்படி உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அதற்கு சீமோன், ஐயரே, இராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். ஆம் பிரியமானவர்களே, இன்னும் ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். ஆம், இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு அனுப்புகிற ஒரு வார்த்தை, ஒன் மோர் டைம், இன்னும் ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். இங்கே பேதுரு இரவு முழுவதும் மீன் பிடிக்க வலைகளை போட்டு ஒரு மீனும் அகப்படவில்லை. காலையில் வெறும் வலையை அலசி கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஆண்டவராக இயேசு அவன் படகிலே இடம் கேட்டு அந்த படகிலே அமர்ந்து அநேகருக்கு போதகம் பண்ணுகிறார். பிற்பாடு பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் உங்கள் வலைகளை போடுங்கள் என்று சொல்லுகிறார். உடனே பேதுரு சொல்லுகிற வார்த்தையை தான் கேட்ட வசனத்திலே நாம் வாசித்தோம். ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன் என்று மீண்டும் ஒரு முறை அவன் தன் வலைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஆழத்திலே போய் அந்த வலைகளை போடுகிறான். 2 படவு நிரம்பத்தக்கதான வலை கிழியத்தக்கதான மீன்களை பெற்றுக்கொள்ளுகிறான். எனக்கு அன்பானவர்களே, இதன் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விசேஷித்த சத்தியம் உண்டு. ஒரு பக்கம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படைந்து அதன்படி நடப்பது, இன்னொரு பக்கம் இன்னும் ஒரு முறை முயற்சித்து பார்ப்பது. ஒருவேளை சில காரியங்களுக்கான முயற்சிகளில் சோர்ந்து போய் தளர்ந்து போய் இனி அவ்வளவுதான் என்று விட்டு விட்டீர்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஏன் இன்னும் ஒரு முறை முயற்சித்து பார்க்கக்கூடாது? ஒரு கணவன் மனைவிக்குள்ளே மிகுந்த பிரச்சனை உண்டானது. கணவன் வீட்டிலும் மனைவி வீட்டிலும் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் இவர்களை பிரித்து விடலாம் என்று விவாகரத்துக்கு முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அந்த விவாகரத்துக்குரிய எல்லா முயற்சிகளும் செய்தாகிவிட்டது. அடுத்து குடும்ப நல நீதிமன்றத்திலே அவர்கள் அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையிலே ஈடுபட முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வேளையில் அந்த குறிப்பிட்ட கணவனுக்கு பிரிய மனதில்லை, என்ன செய்வது என்றும் தெரியவில்லை. அவன் மிகுந்த யோசனையோடு இருக்கிறான். தன் போதகரை பார்த்து, இன்று நாங்கள் அந்த நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும், எனக்கு மனமில்லை ஐயா, நான் என்ன செய்வது என்று யோசித்து கேட்டபொழுது அந்த போதகர் இப்படி சொன்னாராம், ஏன் நீங்கள் மீண்டும் ஒரு முறை முயற்சித்து பார்க்கக்கூடாது? உங்கள் மனைவியை சந்தித்து நீங்கள் ஏன் பேசக்கூடாது என்று சொல்லி கேட்டாராம். அப்பொழுது அந்த மனிதனுக்கு அது ஒரு ஆறுதலான வார்த்தையாக இருந்தது. உடனே தன்னுடைய செல்போனிலே அவன் மனைவியை தொடர்பு கொண்டு பேசின பொழுது அவளும் அதே நிலைமையில் இருந்தபடியினாலே அந்த ஒரு முயற்சி பிரிய வேண்டி இருந்த அவர்களை மீண்டும் இணைத்து விட்டது. பார்த்தீர்களா? சில சமயத்தில் ஒரு முயற்சியை மீண்டும் நாம் செய்யும் பொழுது அங்கே ஒரு தேவனுடைய கிரியை வெளிப்பட நல்ல வாய்ப்பு அமைகிறது. இந்த காலை வேளையில் எதிலே நீங்கள் தோல்வி அடைந்திருந்தாலும், எதிலே நீங்கள் சோர்ந்து போயிருந்தாலும், எதிலே நீங்கள் நஷ்டம் அடைந்திருந்தாலும் இன்னும் ஒரு முறை முயற்சித்து பாருங்களேன். அங்கே ஆண்டவர் கிரியை செய்ய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. நம்பிக்கையோடு இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். இன்னும் ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். பேதுருவைப் போல நீங்களும் நிறைவான நன்மையை, ஆசீர்வாதத்தை சம்பூர்ணமாய் பரிபூரணமாய் பெற்றுக்கொள்ளுவீர்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இன்னும் ஒரு முறை முயற்சித்து பார்க்கக்கூடிய ஞானத்தையும் கிருபையும் கர்த்தர் எங்களுக்கு தந்தருளுவீராக. இந்த காலை வேளையில இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள், தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று உம்மை சார்ந்து கொண்டு நீர் காட்டுகிற பாதையில முன்னேறி செல்ல உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இன்னும் ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். ஆமேன்.